இல்ல, edappadi palanisamy சமீபத்துல பயணங்கள்ல வந்து மக்கள் கூடுறாங்க. ஏன்னா அது பெரும் கூட்டணி. இன்னொன்று திமுக மீதான எதிர்ப்பலைகள் வந்து தமிழ்நாட்டுல கடுமையா இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா எதிர்கட்சிகள் எல்லாத்துக்குமே வந்து கூட்டங்கள் கூடுது.
ம்
இந்த இந்த வா இந்த கூட்டம் வாக்கா மாறுது, அது யாருக்கு மாறப்போகுது அப்படிங்கிறத அது காலம்தான் தீ தீர்மானிக்கும், களம் தான் தீர்மானிக்கும். கூட்டணிக்கு அழைப்பது என்பது அவருடைய என்ன சொல்றது உரிமைன்னு சொல்லலாம்.
ம்
அவர் கூட்டணிக்கு அழைக்க முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா கடந்த காலங்கள்ல நான் சீமான் அவர்களே வந்து edappadi palanisamy ஆட்சி என்பது இதுவரைக்கும் இருந்த திராவிட தலைவருடைய ஆட்சியை விட சிறப்பானதுதான் அப்படின்னு.
எடப்பாடி ஆட்சி கொஞ்சம் உங்களுக்கு சிறப்பான ம்
ஆமாமா, கம்பேரிட்டிவா நீங்க வந்து கம்பேரிட்டிவ் தான் எடுத்துக்கணும்.
சிறப்பான ஆட்சி.
கம்பேரிட்டிவா சிறப்பான ஆட்சின்னு சொல்ல, கம்பேரிட்டிவா வந்து இந்த ஆட்சியோடு ஒப்பிடும் பொழுது எல்லா ஆட்சியுமே நல்ல ஆட்சி தான்.
ம் ம் திமுக ஒப்பிடும்போது எல்லா ஆட்சியும் நல்லது.
இந்த நீங்க இந்த ஆட்சியோட ஒப்பிடும்போது ஏ அப்பா கலைஞர் ஆட்சி எவ்வளவோ பரவாயில்லன்னு எத்தனை பேர் சொல்றாங்க. ஸ்டாலினோட ஒப்பிடு
இல்ல, உங்களுக்கும் அந்த நிலைப்பாடு இருக்கா? கலைஞர் ஆட்சி பரவாயில்லன்ற நிலைப்பாடு இருக்கா?
கிட்டத்தட்ட கலைஞர் ஆட்சி தானே இது, அது பரவாயில்லன்னு சொல்ல முடியாது.
ம்
ஆனா கடந்த கால பத்தாண்டு கால jayalalithaa எடப்பாடியுடைய ஆட்சி என்பது இந்த ஆட்சியோட ஒப்பிடும் போது மேலானது. அங்கேயும் சாத்தான்குளம் ஸ்டெர்லைட்டு நடந்தது, கொலை கொள்ளை நடந்தது, ஊழல் இருந்துச்சு, கரப்ஷன் இருந்துச்சு. ஆனா இங்க ஒப்பிடும்போது டாஸ்மாக்ல பதினஞ்சாயிரம் கோடி ஊழல், கக்கூஸ்ல ஊழல், ரேஷன் கடையில ஊழல், எங்கு திரும்பினாலும் வந்து கமிஷன் வந்து பதினேழு விழுக்காடு, பத்து பர்சன்ட் வந்து அமைச்சர்களுக்கு, ஏழு பர்சன்ட் அதிகாரிகளுக்குன்னு ஒரு பிக்ஸ் பண்ணப்பட்ட இன்னொன்னு மொத்த டெண்டரும் மொத்த கான்ட்ராக்டும் ஒரு குடும்பம் மட்டுமே எடுக்குது.
ம்
ஒரு குடும்பமே வந்து இப்ப நீங்க ஒரு அரசு இது பண்ணணும், ஒரு அரசு வந்து விண்மில் வைக்கலாம். sabareesan முழுக்க முழுக்க காற்றாலை தொடங்குறாரு, sabareesan முழுக்க முழுக்க சூரிய ஒளி மின்சாரம், sabareesan வந்து வானம்னு ஸ்பேஸ் சென்டர் ஆரம்பிக்கிறாரு.
ம்
ஒரு நிறு ஒரு குடு ஒரு குடும்பமே ஒட்டுமொத்த தமிழ்நாடே வந்து விலைக்கு வாங்குதோ அப்படிங்கிற அது இருக்குல்ல, அது வந்து அதிமுக ஆட்சியில இல்ல.
ம் ஓகே.
தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரன் அப்படிங்கிற நிலைமையும் அங்க இல்ல. இன்னொன்னு அதிகாரிகள் கையில வந்து ஆட்சி இல்லாம இருந்துச்சு.
ம் ம்
jayalalithaa அவர்கள் இருக்க வரைக்கும் jayalalithaa கையில இருந்துச்சு, எடப்பாடி இருக்க வரைக்கும் எடப்பாடி கையில இருந்துச்சு, ops அவர்கள் இருக்கும்போது ops கையில இருந்துச்சு. அவங்க சொல்றது அதிகாரி கேட்பாங்க. அங்க திடீர் திடீர்னு ஒரு அதிகாரி முளைக்கிறது, என்கவுண்டர் போடுறது, மீம் போட்டோட தூக்கி ஜெயில போடுறது, யூடியூப்ல பேசினா ஜெயில போடுறது, யூடியூப்ல பேசினா குண்டு சட்டம் போடுறது, இந்த நிலைமை அதிமுக ஆட்சியில இல்ல.
ம்
இப்ப நானே அதிமுக ஆட்சியில கடுமையான விமர்சனங்களை அதிமுக வச்சிருக்கேன்.
ம்
edappadi palanisamy மாதிரியே கெட்ட போட்டுக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு எல்லாம் பேசியிருக்கிறேன்.
ம்
வழக்கு போடலையே, எத்தனை வீடியோ போட்டிருக்கோம், ஒரு வழக்கு போடலை.
ம்
இதை வந்து சிறையில இருக்கும்போது திரு ஜெயக்குமார் அவர்களே என் கூட ஜெயில இருந்தாரு, புழல் ஜெயில.
ம்
அவரே சொன்னாரு, எத்தனையோ வீடியோ தம்பி பேசியிருக்கு, நாங்க அமைதியா இருந்தோம், நாங்க வந்து ரசிச்சுக்கிட்டு கடந்து போயிருவோம், ஆனா இவனுக்கு வந்து இப்போ ஒரு கருத்தை கூட வந்து பார்க்க மாட்டாங்க. அப்ப அதோட ஒப்பிடும் போது கம்பேரிட்டிவா அது பரவாயில்ல தான் அப்படின்னு நம்ம சொல்லணும்.